Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். நாளைக்கு டிசம்பர் மாசம் முப்பதாம் தேதி திங்கட்கிழமை. அது மட்டும் இல்லாம அமாவாசையும் அனுமன் ஜெயந்தியும் நாளைக்கு நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட அதிசக்தி வாய்ந்த நாள்ல இப்ப நான் சொல்ல போற வார்த்தைய சொல்லிட்டு இந்த தண்ணீரை மட்டும் நீங்க குடிச்சாலே போதுமானது. உங்களுக்கு இருக்கக்கூடிய தீராத நோய்களும் கடன் பிரச்சனையும் உடனடியா தீரும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டமும் படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். செல்வ செழிப்பான வளமான வாழ்க்கை அமையும்னே சொல்லலாம். பத்து பைசா கூட செலவே இல்லாத சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். நாளைக்கு நமக்கு அமாவாசை இருக்கு. பொதுவா அமாவாசை நாள்ல பிரபஞ்ச சக்தி அதிக அளவுல இருக்கும். இந்த பிரபஞ்ச சக்தியை பயன்படுத்தி நாம செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கு உடனடியா பல மடங்கு பலன்கள் கிடைக்கும்னே சொல்லலாம். அதுலயும் மார்கழி மாசத்துல வரக்கூடிய அமாவாசை ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த மார்கழி மாசத்துல வரக்கூடிய அமாவாசையும் மூல நட்சத்திரமும் இருக்கக்கூடிய நாள்ல தான் ஆஞ்சநேயர் அவதரிச்சாரு. அந்த வகையில ஆஞ்சநேயர் அவதரிச்ச இந்த நாளை நாம அனுமன் ஜெயந்தியா கொண்டாடுறோம். இப்படி நாளைய நாள் நமக்கு ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த நாளா இருக்கு. இந்த பிரபஞ்ச சக்தி நிறைஞ்சு இருக்கக்கூடிய இந்த மாதிரியான நாட்கள்ல நம்ம காலையில எந்திரிச்சதுல இருந்தே ஒரு சில சூட்சமமான எளிமையான விஷயங்களை ஃபாலோ பண்ணும்போது நிச்சயமா நம்ம வாழ்க்கையில நிம்மதியும் சந்தோஷமும் நிலைச்சு இருக்கும். ஐஸ்வர்யம் பெருகும். தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போச்சுன்னு சொல்ற மாதிரி நமக்கு கஷ்டம்ங்கிறது வந்தாலும் அந்த கஷ்டம் தீர்றதுக்கான வழியும் அதை சமாளிக்கிறதுக்கான திறமையும் நமக்கு கிடைக்கும். அந்த வகையில நாளைய நாளை தவற விடாதீங்க. உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு எளிமையான வழிபாடையோ பரிகாரத்தையோ நாளைய நாள்ல செய்யும் போது நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். இந்த வீடியோல நாளைக்கு காலையில எந்திரிச்ச உடனேயே நீங்க குளிக்கக்கூடிய தண்ணீர்ல செய்ய வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை பத்தியும், அடுத்ததா ட்ரிங்கிங் வாட்டர், அதாவது குடிக்கக்கூடிய தண்ணீர்ல செய்ய வேண்டிய இன்னொரு பரிகாரத்தையும் இந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த ரெண்டு பரிகாரமும் செலவே இல்லாத சக்தி வாய்ந்த பரிகாரங்கள்னே சொல்லலாம். இந்த வீடியோல நான் சொல்ல போற ரெண்டு பரிகாரங்களும் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரங்கள் தான். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரங்களை செய்யலாம். இன்னைக்கு நைட்டு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தா கூட நான் இப்ப சொல்ல போற பரிகாரத்தை, அதாவது அந்த குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரத்தை நாளைக்கு காலையில செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. வாங்க முதல்ல அந்த குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரம் என்னன்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். நாளைக்கு காலையில எந்திரிச்சு நீங்க குளிக்க போறதுக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை செய்யுங்க.
நீங்க குளிக்கக்கூடிய தண்ணீர்ல ரெண்டு சொட்டு அளவுக்கு பால் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பால் பாத்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு உகந்தது. அது மட்டும் இல்லாம நாளைக்கு நமக்கு திங்கட்கிழமை சந்திர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சந்திர பகவானுக்கு உகந்ததும் இந்த பால் தான். இந்த பால் பாத்தீங்கன்னா நமக்கு இருக்கக்கூடிய வறுமைய தரித்திரத்தை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்தது. நல்ல ஒரு செல்வ செழிப்பையும் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். நாளைக்கு நீங்க குளிக்கக்கூடிய தண்ணீர் பச்சை தண்ணீரா இருந்தாலும் சரி, வெந்நீரா இருந்தாலும் சரி, குளிக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு சொட்டு மட்டும் பால் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. காய்ச்சாத பாலா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பசும்பால் கிடைச்சதுன்னா அதை பயன்படுத்திக்கோங்க. பசும்பால் உங்களுக்கு கிடைக்காதுன்னா பரவாயில்ல, பாக்கெட் பாலை வாங்கி ரெண்டு சொட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பாலை மிக்ஸ் பண்ணிட்டு நீங்க குளிக்க போறதுக்கு முன்னாடி உங்க குலதெய்வத்துக்கிட்ட உங்களுக்கு இருக்கக்கூடிய ஏழேழு ஜென்ம பாவம் நீங்கணும், அதனால ஏற்படக்கூடிய கஷ்டம் தீரணும்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. அதே மாதிரி ஆஞ்சநேயர்கிட்டையும் உங்களுக்கு நல்ல ஒரு தைரியமும் பாதுகாப்பும் ஏற்படணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு எப்பயும் போல நீங்க குளிக்கலாம். தலைக்கும் குளிக்கலாம், உடம்புக்கும் குளிக்கலாம். நீங்க உடம்புக்கு மட்டும்தான் குளிக்க போறீங்கன்னா தலையில மூன்று முறை தண்ணீரை தெளிச்சுக்கோங்க. இந்த மாதிரி உங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரையுமே நீங்க குளிக்க சொல்லி சொல்லுங்க. இந்த பரிகாரத்தை நாளைய நாள்ல நீங்க குழந்தைங்களுக்கும் செய்யலாம். அதாவது பத்து வயசுக்கு மேல இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி பாலை மிக்ஸ் பண்ணி நீங்க குளிக்க சொல்லி சொல்லுங்க. இது கட்டாயம் கிடையாது, உங்க விருப்பம் தான். அதே மாதிரி உங்க கணவருக்கு அவர் குளிக்கக்கூடிய தண்ணீர்ல நீங்க மிக்ஸ் பண்ணி கொடுங்க. அவருக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்க கட்டாயப்படுத்தாதீங்க, அப்படியே விட்டுருங்க. நீங்க மட்டும் செஞ்சாலே போதுமானது. இப்போ நாளைக்கு இந்த வீடியோவை நீங்க லேட்டா தான் பாக்குறீங்கன்னா நீங்க குளிச்சு முடிச்சிட்டா கூட இந்த மாதிரி தண்ணீரை ரெடி பண்ணி உங்க முகம் கை காலை கழுவிக்கலாம். ரெண்டு சொட்டு பாலை தண்ணீர்ல மிக்ஸ் பண்ணிட்டு இப்ப நான் சொன்ன மாதிரி உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் ஆஞ்சநேயர்கிட்டையும் பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு அந்த தண்ணீரை உங்க தலையில மூன்று முறை தெளிச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா முகம் கை காலை நீங்க கழுவிக்கோங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். எல்லாருமே செய்யக்கூடிய வகையில எளிமையான பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதனால தவறாம எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்க. இப்ப நான் சொன்ன இந்த குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரம் நீங்க உங்க வீட்டுல இருந்தா மட்டும் செய்யுங்க, உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தெல்லாம் செய்ய வேண்டாம். அடுத்ததா ரெண்டாவது பரிகாரம், குடிக்கக்கூடிய தண்ணீர், அதாவது ட்ரிங்கிங் வாட்டர்ல செய்ய வேண்டிய பரிகாரம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க எங்க இருந்தாலும் செய்யலாம். அதாவது உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தாலும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தாலும் நீங்க செய்யலாம். தண்ணீரை பயன்படுத்தி நாம செய்யக்கூடிய பரிகாரங்கள் எல்லாத்துக்குமே நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். ஏன்னா தண்ணீருக்கு ஞாபக சக்தியும் அதிகம், நம்ம எண்ணங்களை ஈர்க்கக்கூடிய சக்தியும் அதிகம். இதை அறிவியல் பூர்வமாவே நிரூபிச்சிருக்கிறாங்க. நீங்க கூகுள்ல சர்ச் பண்ணி பாத்தீங்கன்னாவே இத பத்தின ஆராய்ச்சிகளை பத்தி உங்களால தெரிஞ்சுக்க முடியும். நாளைக்கு காலையில எந்திரிச்ச உடனேயே நீங்க பிரஷ் பண்ண உடனே ஒரு டம்ளர்ல தண்ணீரை எடுத்து உங்க கையில நீங்க வச்சுக்கோங்க. அதாவது நீங்க கண்ணாடி டம்ளரும் எடுத்துக்கலாம், எவர் சில்வர் டம்ளரும் எடுத்துக்கலாம், இது உங்க விருப்பம் தான். ஒரு டம்ளர் தண்ணீரை எடுத்து உங்க கையில வச்சுக்கிட்டு அந்த தண்ணீரை உங்க கண்ணால பாத்துக்கிட்டே ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லி மூன்று முறை சொல்லுங்க. நாளைக்கு அனுமன் ஜெயந்தியா இருக்கிறனால ஜெய் ஸ்ரீராமங்கிற வார்த்தையை நாம சொல்ல சொல்ல நம்ம வாழ்க்கையில அற்புதமான மாற்றங்கள் நிச்சயமா ஏற்படும். இந்த மாதிரி மூன்று முறை ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தண்ணீரை நீங்க குடிங்க. இந்த மாதிரி நாளைக்கு காலையில எந்திரிச்ச உடனே பிரஷ் பண்ண உடனே முதல் தண்ணீரை குடிங்க. இப்போ ஒரு சில வீடுகள்ல பாத்தீங்கன்னா குடத்துல தண்ணீரை குடிக்கிறதுக்காக ஊத்தி வச்சிருப்பீங்க. இப்படி ஊத்தி வச்சிருக்கீங்கன்னா இன்னொரு டம்ளர் தண்ணீரை எடுத்து இந்த ஜெய் ஸ்ரீராமங்கிற வார்த்தைய சொல்லிட்டு இந்த ஒரு டம்ளர் தண்ணீரை அந்த குடத்துல இருக்கக்கூடிய தண்ணீர்ல நீங்க மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதாவது உங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே இந்த தண்ணீரை குடிக்கும் போது உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே நீங்கும். நல்ல ஒரு வெற்றியும் பாதுகாப்பும் ஆஞ்சநேயரோட அருளும் உங்களுக்கு முழுமையா கிடைக்கும். ஒரு சிலர் எங்க வீட்டுல குடத்துல எல்லாம் நாங்க தண்ணியை வச்சு குடிக்க மாட்டோம், ஆர்ஓ வாட்டர் தான் குடிக்கிறோம்னு சொல்லுவாங்க. இப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா, ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்துக்கிட்டு அந்த வாட்டர் பாட்டில உங்க கையில வச்சுக்கிட்டு ஜெய் ஸ்ரீராமங்கிற வார்த்தையை மூன்று முறை சொல்லிட்டு அந்த தண்ணீரை உங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரையும் நீங்க குடிக்க சொல்லி சொல்லுங்க. இப்போ அந்த மாதிரி எல்லாம் உங்களுக்கு வாய்ப்பு இல்லைன்னா பரவாயில்ல, நீங்க ஒவ்வொரு முறை தண்ணீரை குடிக்கும் போதும் நாளைய நாள் ஃபுல்லா ஜெய் ஸ்ரீராமங்கிற வார்த்தைய மூன்று முறை சொல்லிட்டு தண்ணீரை நீங்க குடிச்சு பாருங்க. நிச்சயமா இந்த வார்த்தையோட எனர்ஜி, ஆஞ்சநேயரோட அருள் அந்த தண்ணீர்ல முழுமையா இறங்கி இருக்கும். அதை நாம குடிக்கும் போது நல்ல ஒரு வளமான வாழ்க்கையும் பாதுகாப்பான வாழ்க்கையும் ஆஞ்சநேயரோட பரிபூரணமான அருளும் நிச்சயமா நமக்கு கிடைக்கும். செலவே இல்லாத எளிமையான முறையில செய்யக்கூடிய ரெண்டு பரிகாரங்களை இப்ப நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த ரெண்டு பரிகாரத்தையும் ஒன்னா சேர்த்து செய்யலாமான்னு கேட்டீங்கன்னா இது உங்க விருப்பம்தான். ஒன்னா சேர்த்து செய்யறது நல்லது. பிரபஞ்ச சக்தி அதிகமா இருக்கக்கூடிய நாளைய நாள்ல இந்த ரெண்டு எளிமையான செலவே இல்லாத பரிகாரத்தை நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயமா வளமான வாழ்க்கை உங்களுக்கு அமையும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டமும் கடன் பிரச்சனையும் நோய்களும் படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.